அடுத்த கட்டம் மாதிரி பாருங்க, கொட்டுற பாருங்க, சீறி பாஞ்சுன்னு வருது தண்ணி.
4 நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கிறது.
எத்தனை மாதம் வச்சு இந்த பயிர்?
இது வச்சு இப்போ 2 மாதம்.
ரொம்ப தெரியும் என்ன முத்தல் இது பிஞ்சு முனைப்பா தெரியும் என்ன. இதெல்லாம் வந்து சூத்து. அப்ப இதெல்லாம் வந்து தவத்தோணும். எவ்வளோ ஸ்வீட்டா போறான்னு பாருங்க. தண்ணி வருது பாருங்க.
நேற்று மாஞ்ச நாங்கள் மாற்றி
இதுல போனா தான் வந்து என்னென்ன ரகசியம். இது வந்து இப்ப எந்த காலப்பகுதியில வந்து வைக்கிறது கத்திரி? இது இங்க பாருங்க போடும். இதுல எல்லாம் பெரிய பெரிய கத்திரிக்காய் எல்லாம்.
இருந்து இண்டாக்கு இப்படியே நேற்று அடிச்சவ இண்டாக்கு தண்ணி கட்டினோம்.
ஓகே, இதை விட பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது.
3 மணிக்கு வந்தா 6 7 மணி செல்லும் வீட்டை.
4 நாளைக்கு ஒரு ஆயக்குல வந்து கணக்கான அந்த ஒரு அறுவடையை செய்யலாம் என்ன.
முத்தல் வலையெல்லாம் மாயோணும் மாஞ்சா தான் காசு.
இப்படி கட்டுறாண்டு பாருங்க தண்ணி.
விட்டு அதை
வந்து ஒன்னொன்னா வந்து பாருங்க, ஒரு பேக்கு பேக்கா அண்ணா தூக்கிட்டு போறார். எவ்வளோ கத்திரிக்காய் வந்துட்டு பாருங்க. நசியாதோ தூக்கி கூத்த இல்ல ஒரு சாக்கு மூட்டை வந்து கட்டியாச்சு. இதுக்கு அப்படி ஒரு 40 50 கிலோ. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாள்லையும் நாங்கள் ஒரு தோட்டப்பரப்பெல்லாம் வந்து நிற்கிறோம். இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய நாளில் பீட்ரூட் வந்து பயிற்சியை வந்து போட்டிருப்பேன். இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கத்தரி தோட்டத்துக்கு வந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2500 கத்தரி செடிகள் வந்து இந்த இடத்துல நீங்கள் சுத்தவர பார்க்கலாம். பிரம்மாண்டமான ஒரு கத்தரி தோட்டத்துக்கெல்லாம் வந்து நிற்கிறோம். இன்றைய நாளில் இந்த கத்தரி தோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீரும் வந்து பாய்ச்சி நிற்கிறாங்க அப்படின்னு அண்ணா வந்து அதை விட அறுவடையும் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 நாளைக்கு ஒருக்கா வந்து அறுவடை வந்து செய்வாங்களாம். ஏற்கனவே வந்து இங்கே வந்துக்கிறேன் நான் வந்து வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்டு நான். ஆனால் வந்து அந்த போன புதன்கிழமை வந்து என்னால் வந்து பெற முடியாம போச்சு. அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா குரக்கன் வந்து பயிரிடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை வந்து வேலைக்கே வந்து பயிரிட்டாங்க. வெயிலுக்கு முதல்ல வந்து பயிரிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல வந்தா போல நேற்றைக்கு வந்து பீட்ரூட் அறுவடை செய்த அந்த அக்காவை வந்து நின்றுருந்தா, அந்த அண்ணா வந்து நின்றுருந்தார். அப்போ இன்றைய நாளை வந்து கத்தரி வந்து எப்படி வந்து அறுவடை செய்கிறாங்கன்றத மாதிரி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கத்தரி வந்து எப்போ நடுறது, என்ன மாதிரி வந்து பராமரிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அதை எவ்வளவு நாட்களை ஒருக்கா அறுவடை செய்யறது என்ற மாதிரியா வந்து கேட்டு வந்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். யாராவது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரியே வந்து தொடர்ச்சியாக தோட்ட காணொலிகள் வந்து சுவாரஸ்யமாக வரும்ன்றதை வந்து சொல்லிக்கொண்டு வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, நான் இப்போ சுற்றி வர கத்தரி தோட்டம் தான். அந்த கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கத்தரி தோட்டம் தான் நிற்கிறீங்க. சுத்தம் அப்படி பாருங்க, சுத்த வர கத்தரி தோட்டம் தான் நிற்கிறோம் நாங்கள் இப்போ. ஓகே, நாங்கள் இப்போ மிகப்பெரிய ஒரு கத்தரி தோட்டத்துக்கு நடுவில் வந்து நிற்கிறோம் பாருங்க. அந்த நீளம் வரைக்கும் வந்து கத்தரி தோட்டம், இங்கால இந்த நீளம் வரைக்கும் கத்தரி தோட்டம், இங்கால எல்லாம் கிடக்குது. நல்ல அழகான ஒரு கிணறு ஒன்று கிடக்குது. அப்படியே நாங்கள் நின்று கத்தரி வந்து அறுவடை வந்து செய்கிறாங்க. இந்த அறுவடை தான் வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், பெரிய பெரிய கத்திரிக்காய் எல்லாம் வந்து இதில் அப்படியே தொங்கி கொண்டு இருக்கிறதான் பார்க்கக்கூடிய மாதிரி. இது பாருங்க, நல்ல பெரிய பெரிய கத்திரிக்காய் எல்லாம் கிடக்குது. இது பாருங்க, இங்கே பாருங்க, குட்டி குட்டி எல்லாம் கிடக்குது. இது வந்து பெரிய தோட்டம். நான் வந்து முதல் கத்திரி தோட்டம் பெருசாக காட்டிக்க மாட்டேன். அதெல்லாம் வந்து சின்ன சின்ன கத்திரிகள் பாருங்க, இல்லை சின்ன சின்ன கண்டுகளும் இருக்குது. ஆனால் நிறைய வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 அடிக்கு கிட்ட எல்லாம் வளர்ந்துடுது. அந்த அளவுக்கு இருக்குது. சில சில அழுகி எல்லாம் விழுந்துருக்குது. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் பெரிய பெரிய கத்திரிக்காய் எல்லாம் வந்து இதில் இருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, அவ்வளோ கத்திரிக்காய் இருக்கு இங்கே. இதுக்குள்ள மட்டுமே இன்றைக்கு எக்கச்சக்கமான கத்திரிக்காய் எல்லாம் வந்து பிடிங்கி நிற்கிறாங்க. இல்லை பாருங்க, அப்படியே கத்திரிக்காய் முழுக்க முழுக்க இங்கே பாருங்க, முழுக்க முழுக்க கத்திரிக்காய் கிடக்கு. நாங்கள் போய் அதில் கத்திரிக்காய் வந்து ஆஞ்சி ஒன்றிக்கணும். குறிப்பாக சொல்ல போனால் நான் நேற்றைக்கு வந்து பீட்ரூட் அறுவடை வந்து போட்டிருப்பேன். அந்த தோட்டத்துக்கு வந்து பக்கத்தில் வந்து பெரிய ஒரு தோட்டம் ஒன்று இருக்குது. அந்த அக்காக்கெல்லாம் வந்து ஆஞ்சி வந்துருக்கு. இதில் பாருங்க, இதில் வந்து இப்போ கத்திரிக்காய் எல்லாம் வந்து கொட்டி கொண்டு இந்த கிணத்துல எல்லாம் கழுவித்தான் வந்து பிறகு வந்து ஏற்ற போயிடும். அதாவது பேக்கில் கட்டுறது. அந்த கிணத்துல இருந்து மோட்டர்ல இருந்து தண்ணி வருது பாருங்க, அப்படியே வாய்க்காலில் போகுது. குறிப்பாக சொல்ல போனால் தண்ணியும் வந்து கட்டி கொண்டிக்கணும், தண்ணி வந்து கட்டி கொண்டிக்கணும். அதோட இங்கே பாருங்க, கீழே எல்லாம் வந்து நல்ல பெரிய பெரிய கத்திரிக்காய் இருக்குது. தண்ணி வந்து போய்கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, அண்ணா வந்து ஆஞ்சி ஒன்றுக்கிறார். என்ன பெரிய பெரிய இதெல்லாம் நான் ஆயிருங்க. என்ன எத்தனை நாளைக்கு ஒருக்கா ஆயலாம் இது கத்திரிக்காய்?
ஓ ஒருத்தர் யாருன்னு வந்து யாருன்னு சொன்னால் 4 நாள் 4 நாள் இல்லாட்டி கூட ஆண்டுனால எப்படியும் 2 நாள் விட்டு.
4 நாளைக்கு ஒருக்கா. 4 நாளைக்கு ஒருக்கா தான் ஆயிரது என்ன? ஆனால் இது இப்போ இதுக்கு கணக்கு வரும். இப்போ என்ன கொஞ்சம் பெரிய எத்தனை பரப்பு இது கிடக்கு?
இது சரியா 2500 தர.
2500.
ஓ
ஆ right right right.
12 பேரும்
12 பரப்பு. ஆமாம் பாருங்க, 12 பரப்புல வந்து இருக்குது. 2500 கண்டுகிட்ட கிடக்கு. இங்க பாருங்க, இதுல இந்த பெரிய பெரிய காயால வந்து ஆஞ்சு ஒன்று இருக்கணும். இப்போ இது வந்து நட்டு எவ்வளோ காலம் அது?
2 மாதம் 2 மாதம் வரும்.
நட்டு எவ்வளோ காலம் அண்ணா? 2 மாசமா? 2 மாசத்துல இவ்வளோ. இதை விட உயரமா என்ன கண்டுகள் எல்லாம் என்ன? இதை விட உயரமா பாருங்க கண்டுகள் எல்லாம் இப்போ வந்து ஆஞ்சு வந்திருக்கணும். பெரிய பெரிய கத்திரிக்காயெல்லாம் பாருங்க, நிறைய கத்திரிக்காயில இருக்குது. இங்க பாருங்க, அப்படியே சுற்றி சுற்றி பார்த்து பார்த்து ஆய வண்டியா என்ன? இப்போ இனி கொண்டு போடணுமே அப்படியே எல்லாம் முட்டிடுது.
ஓ
ரைட் பாருங்க, அப்படியே கொண்டு வந்து ஒரு பேக்கில் வந்து போட்டு போட்டு கொடுக்குறது. இது சந்தைக்கு ஏற்றுறதோ இல்லை தம்பளை ஏற்றுறதோ?
இது சந்தை சுண்ணா சந்தை.
இங்கே சந்தைக்கு தான் என்ன? ஆ சுண்ணாத்துக்கு. ரைட் ரைட். இங்கே பாருங்க, இப்போ 2 ரூபா காஞ்சிச்சு. இப்போ தான் ஆயா வலிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அங்கெல்லாம் அங்கே உள்ளுக்குள்ள அமைச்சிக்கலாம் ஹோட்டலுக்கு.
ஆ ஹோட்டலுக்கு வச்சுக்கிடு. ஆ right right right.
அப்புறம் எல்லாம் ஒத்த வரி ஆச்சி போட்டு தான் எனக்கு தவத்தி.
ஆ தவத்தி நீ பேக் கட்டணும் என்ன?
ஓ பேக்கில் போகும்.
சின்ன காய் பெரிய காய் காட்டுறா என்ன?
இல்லை இல்லை, சூத்தியில் தான் எடுத்து போட்டு.
ஆ சூத்தி எல்லாம் சூத்தி எல்லாம். Right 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 ரைட்டா. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து கீழே கீழே போனா தான் வந்து என்னென்ன ரகசியங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் என்ன. இங்கே பாருங்க, எல்லாம் வந்து நல்லா உயரையில தானே, அதனால வந்து எல்லாம் வந்து கீழே கீழே இருக்கு. இங்கே பாருங்க, பாருங்க இவ்வளோ கத்திரிக்காய் இருக்கு. ஒரு மரத்துலேயே வந்து நிறைய கத்திரிக்காய் இருக்கு. இவ்வளோ பார்த்து பார்த்து பிடுங்குறதே பெரிய வேலையா இருக்கும் என்ன.
ஓ பன்னெண்டு நான் 6 மணிக்கு வந்து நாங்கள் 5 முடிக்கணும்.
ஆ 6 மணிக்கு வந்தவையா இன்னும் வந்து ஆஞ்சி முடியலை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கீழே பாருங்க, கீழே வந்து இருக்குது. இங்கால வந்து அக்காக்கள்லாம் ஆஞ்சு நிற்கிறோம். என்ன ஆச்சரியம் பண்ணா, நேற்றைக்கு நான் வந்து அக்காவோட பீட்ரூட் பற்றி காய்ச்சிருந்தேன். இன்றைக்கு அக்கா தான் இங்கே வந்து ஆஞ்சு நிற்கிறா.
நாங்கள்லாம் செய்கிற நாங்கள் செய்கிற வேலை அப்போ நாங்கள்லாம் நியாயம் போகணும்.
ஆ ஆ அக்கா வணக்கம்.
ஓ வணக்கம்.
என்ன நேற்றுக்கு பீட்ரூட்ல இருந்தீங்க, அப்புறம் இங்கே இங்கே நிற்கிறீர்கள்?
கத்தரிக்காய் மேகரா நாங்கள் ரெண்டு வேலை
இதுக்கு இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக நீங்களாம் வேலை செய்யறதா என்ன?
வேலை செய்கிறோம்.
ரைட்டு. எவ்வளோ காலமாக இதுக்குள்ள ஃபுல்லாக இது எல்லாருக்குமே நீங்களாம் செய்யறதா?
ஓ இவ்வளோ நான் தான் செய்கிறேன்.
எல்லாருக்கும்
அந்த தர இது இது எல்லாம் நாங்கள்லாம் செய்து கொடுக்குறோம்.
எல்லாமே நீங்களாம் செய்யறது.
ஓ
ரைட்டு. இப்போ இதுக்கு எத்தனை ஹண்ட்ரட் ஆகுது இதுக்குள்ள?
இதுக்கு 10 பேர் போகக்கூடாது.
10 பரப்பு காணியா? 10 பரப்பு காணிக்க வந்து வச்சிருக்கு.
காணி காணி ஓ ஓ ஓ நேற்று மாஞ்ச நாங்கள் மத்தியானம் வந்து இப்போ இன்றைக்கும் வந்து விடிய 6 மணிக்கு வந்து இங்கே 11 மணி செல்லும் வீட்டாக போவோம்.
இப்போ கிட்டத்தட்ட 2500 ரெண்டு கிட்ட என்ன? ஆ ஆ ம் இது வந்து இப்போ எத்தனை மாதம் வச்சு இந்த பயிர்?
இது வச்சு இப்போ 2 மாதம்.
2 மாதம்.
ஓ
2 மாதத்துல வந்து இப்போ எத்தனை தரம் வந்து அறுவடை செஞ்சிட்டீங்க?
இதோட 4 தரம் மாஞ்சு போட்டு.
4 தரம் ஆஞ்சாச்சு.
ஓ
இப்போ ஒரு ஆயக்கில் வந்து எத்தனை முதல்ல எத்தனை கிலோ வந்தது?
முதலாயக்க ஒரு 6 சாக்கு வரும்.
6 சாக்குன்னா ஒரு சாக்குக்கு?
ஒரு சாக்கு 50 முழுக்கும், 40 முழுக்கும், 30 முழுக்கும்.
ஆ ஆ ரைட். கிட்டத்தட்ட முதல்ல அறுவடையில் வந்து 200 கிலோ கிட்ட எடுத்துருக்கீங்க என்ன?
ஓ குப்பம்.
200 கிலோ
நேற்று 6 சாக்கு ஆஞ்ச நாங்கள் விடிய நேற்று பின்னேரம் வந்து இந்த காஞ்சி கொட்டலுக்கு வச்சுக்கிட்டாங்க.
6 சாக்கு நேற்றைக்கு பின்னிடம்.
எனக்கு கொட்டி தவத்தி ஒரு 10 சாக்கு போடுவோம்.
ஆ இது இங்கே தான் இதுன்ற என்ன தம்பளுக்கு எல்லாமே தெரியல என்ன?
இல்லை இங்கே சுண்ணாது கொடுக்குறோம்.
கொடுக்கலாம், இங்கேயே கொடுக்கலாம் என்ன?
ஓ ஓ சுண்ணாம்பு கொடுக்குறோம்.
ரைட்டு. இது வந்து இப்போ எந்த காலப்பகுதியில் வந்து வைக்கிறது கத்திரி? இது
கத்தரி இது வைகாசியில் வைக்கிறோம் நாங்கள்.
வைகாசியில்.
ஓ வைகாசி.
வைகாசிலாம் வைக்கணும் அப்படியா?
ஓ வைகாசியில் வச்சா தான் இப்போ ஆய கணக்கு.
கணக்கா இருக்கும். ஓகே. இது வந்து இப்போ வைகாசியில் வச்சு எத்தனை நாளில் வந்து நீங்கள் அந்த மருந்தடிக்கிறது, தண்ணி கட்டுறது அதெல்லாம் என்ன மாதிரி?
ஒரு வருஷத்துக்கு மருந்து இண்டாக்கு பிடிக்க நேற்று அடிச்சவே இண்டாக்கு தண்ணி கட்டினோம்.
ஓகே. ஆ
இனி உண்டா விட்டு ஒரு நாளைக்கு மருந்து அடிக்கணும். இதுக்கு மருந்தாலாம் ஊற்றி கத்தரிக்காய் எடுக்கிறது.
கத்திரிக்காய் எடுக்கிறது. ஆ ரைட் ரைட்.
உரமும் கணக்கு தானே போடுறோம். போம் உரம் போடுறது அவர்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே வந்து நீங்கள் கத்திரிக்காய் பறிக்கலாம் என்ன?
ஓ ஓ
ஒரு மாதத்தை பறிக்கலாம் என்ன? 2 மாதத்துல இன்றைக்கு இப்போ 4 தரம் வாங்கிட்டீங்க என்ன?
ஓ 4 தரம் ஆச்சுட்டா ஒரு வருஷம் மட்டும் ஆகும்.
4 தரம் வாங்கி இப்போ என்ன எவ்வளோ வரும் இந்த கட்டத்தில் எல்லாம் வளரும்?
எனக்கு மேலால நிற்கும், மெல்ல தெரியாது.
உங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு பெருசாக வளருமா?
ஓ வேண்டாம். ஓ வளரும். ஓ பெருசாக வளரும்.
ஆ ரைட் ரைட் ரைட். அவ்வளோத்துக்கு பெருசாக வளரும். ஆ இது வந்து கத்திரிக்காய் அந்த சைஸ்கள் என்ன?
ஓ இது நல்ல பெரிய கத்தரிக்காய்.
ஆ ரைட் ரைட். நல்ல பெரிய பெரிய சைஸ்களும் இருக்கு என்ன?
ஓ சரி.
Right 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 right.
இது போல எல்லாம் பெரிய சைஸு கத்தரிக்காய்.
இப்போ என்ன எத்தனை நம்ம வந்து விடுங்களா?
இனி நான் இன்றைக்கு காஞ்சா 4 அண்ணாத்து வருவோம் இனி.
4ஆம் நாத்து.
ஓ
ஆ இன்றைக்கு விட்டு இன்னும் ஒரு 3 நாள் கழிச்சு வருவீங்க.
கழிச்சு வந்தா ஆயிரம்.
வந்தால் ஒரு 4-5 சாக்குக்கிட்ட ஆயிடலாம் என்ன?
ஓ 4-5 இல்லை, 10 சாக்கா ஆகும்.
ரைட் ரைட் ரைட். கூட கூட ஆயிடலாம், 10 சாக்கிட்ட ஆயிடலாம்.
10 சாக்கா ஆகும்.
ஓகே. இது வந்து கூட தானே?
ஓ நேற்று 6 5 நாங்கள் இன்றைக்கு இப்போ ஒரு 7-8 பேர் இப்போ ஆயிரது.
ம் வரும்.
ஓ அப்புறம் நான்
ரைட். இது என்ன 5 நீ அப்புறம் அதுக்கு பிறகு தவத்துறா என்ன?
எலி இது தவத்தி புழுக்குத்தலை எடுத்து போட்டு மற்றதை சாக்கில் போட்டு அடைஞ்சு தச்சு வச்சுட்டு போவோம்.
ம் தச்சு வச்சுட்டு போகலாம் மேல.
ஓ இல்லை வைக்கிறோம்.
இப்போ இதுகளுக்கு என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு சம்பளங்கள் வந்து என்ன மாதிரி அது?
சம்பளம் பிடிக்க மத்தியானம் வந்து 3 மணிக்கு வந்தால் 6-7 மணி செல்லும் வீட்டை போவோம்.
ம் இரவு.
ஓ இரவு. அப்போ தவத்தியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போனால் 1000 ரூபா தருவினோம்.
ஓகே. 1000 ரூபா வேணும். ம்
இன்றைக்கு 11 மணி செல்லும் ஆஞ்சு முடிய ஆஞ்சு தவத்தியெல்லாம் போட்டுட்டு போவோம் 1500 ரூபா தருவினோம்.
ம்
ஓ நாங்கள் காலை போய் ஒரு 1000 உழைப்போம்.
1500 வேணும். ஆ கத்திரிக்காய் தெரியும் கொஞ்சம்
கத்தரிக்காய் அது நாங்கள் எங்கண்ட விருப்பம்படி கிள்ளி கொண்டு போவோம்.
கிள்ளிக்கிட்டு போகலாம்.
ஓ அது அவை தருவினம்.
ஆ ரைட் ரைட், அது தெரியும் நம்ம.
அவை தோட்டக்கார சொல்லாமே நாங்கள் ஆக்கள் நாங்கள்லாம் ஆயிரம். அப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையானதை கரைக்கணும்.
இப்போ எவ்வளோ போகுது? இப்போ சந்தையில் வந்து எவ்வளோ போகுது இப்போ கத்திரிக்காய்?
200 150 ரூபா.
150 ரூபா போகுது என்ன? ஆனால் இப்போ எல்லாமே விலை குறைஞ்சிட்டு என்ன?
150. ஓ நல்லா விலை குறைஞ்சிட்டு பயிறுகளெல்லாம்
ரைட் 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 ரைட். இப்போ இது இன்னும் எத்தனை மரம் அறுவடை செய்யலாம்னு சொன்னீங்க?
இது என்ன ஒரு வருஷத்துக்கு கிடக்கும்.
ஒரு வருஷத்துக்கு கிடக்கு.
ஓ மாரிக்கெல்லாம் மாயவன் நாங்கள்
ரைட் ரைட் ரைட். இப்போ இப்போ அதுக்கேற்ற மாதிரி மருந்து அடிச்சு தண்ணியை மழை கணக்கா.
மருந்தாலாம் ஊற்றினோம். மருந்தும் உரத்தாலும் தான் ஊற்றினோம்.
Right right. இப்போ இதுல வந்து இப்போ கூடுதலா விளைவு பாதிப்புன்னு சொல்லி சொன்னா இந்த பூச்சி எல்லாம் என்ன, பூச்சி அந்த புழுக்கெல்லாம் பாதிப்பு.
ஓ பூச்சி பூச்சி ஓ புழுக்களை
அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா நிறைய அறுவடை செய்யலாம் என்ன?
செய்யலாமா?
Right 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 right. நீங்க யாரும் ஆயுங்க.
ம்.
ஓகே.
அப்போ என்ன செய்கிறது?
ம்
ஆஞ்சு கொடுக்கணும், வடிவ ஆயணும், முத்தல்வெல்லாம் ஆயணும்.
ஆ ம்
ஆஞ்சா தான் காசு.
காசு
ஓ இல்லைண்டா காசு இல்லை.
சரியான வேலை செய்யணும் வேலை.
ஓ விட்டு ஆஞ்சா சரி.
இப்போ ஒவ்வொரு கட்டிலையும் பார்த்து பார்த்து வாங்கணும் என்ன?
ஒவ்வொரு கண்டையும் குனிஞ்சு பார்த்து.
இல்லை நீங்க இப்படியே கத்திரிக்காய் பிடிச்சி இப்படி இழுக்கிறீங்களானே, இழுக்க கண்டு கொண்டு நடக்காதானே?
ஓ இல்லை ஒன்றும் நடக்கா.
ரைட் ரைட்டு.
கண்டுக்கு சேதம் பெறா.
இது வந்து அப்படி மேல இழுக்க ஈஸியா வந்துடும் என்ன?
கண்டு ஓ அது வரும், மிச்சம் இப்படியே வரும்.
ரைட் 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 ரைட்.
சேதம் பெறாது, அப்படியே ஆகும்.
ம் சரி நீங்க ஆயுங்க கொஞ்சம் என்ன ஆயிருங்கன்னு பார்ப்போம்.
ஆ சரி, வடிவா பாருங்கோ.
பார்த்துட்டு இங்க இறங்கோ, நானும் வந்து ஆயப்புறம்.
நீங்களும் பாருங்கோ, அவையும் பார்க்க விடுங்க நல்லா.
அப்ப நேற்று வீடியோ போட்ட வீடியோ பார்த்தா
ஆச்சோ எல்லாம் வடிவா பார்த்து எல்லாம் சிரிச்ச நாங்க. எல்லாம் சிரிச்ச.
அதுல அம்மம்மா அந்த பாட்டு தான் கையில தானே.
அவன்ட விரையில வேற இடத்த போட்டாங்க, வேற இடத்த வேலையை போட்டான்.
எங்க எங்க இங்க பாருங்க, இந்த கத்திரிக்காய் சைஸை பாருங்க. நல்ல பெரிய சைஸ்களும் இருக்குது, இதை விட பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது. நான் இனி அங்க என்னன்னு சொல்றது, எல்லாமே ஒரு ஆஞ்சு ஒரு இடத்த கொண்டு போவாங்க. கொண்டு போய்க்காம வந்து நாங்கள் அதை வந்து பார்க்கலாம் தான் காக்கா. இது எப்படிங்க வரும்?
தண்ணி ஆட்டுற பாருங்க.
ஓ அவரோட ஹாஜிவா.
ம்
ஓகே. இதுல வந்து அந்த அங்கிள் வந்து தண்ணி கட்டி நிற்கிறார். அவரோட போய் கதைப்போம்.
அவரோட வடிவா கதைங்க, அவர் நல்லா கதைப்பார்.
பார்த்தீங்களா? இங்க பாருங்க, தண்ணியை வந்து கொண்டு பாருங்க. பாத்தியால அப்படியே நல்ல ஒரு நேர்த்தியான ஒரு பாத்தி வந்து நீட்டா வந்து கட்டிக்கணும். அதில் பாருங்க தண்ணி வந்து போய் கொண்டு இருக்குது. இங்கால பக்கமெல்லாம் ஆஞ்சாச்சோ?
வெங்கால ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கால ஆஞ்சாச்சு. ரைட் ரைட் ஓகே. அங்கிள் இப்ப தண்ணி கட்டி கொண்டு நிற்கிறார் பாருங்க. அங்கிள் எவ்வளோ காலமா இந்த தோட்ட வேலைக்கு இருக்கிறீங்க? நீங்க அதில்
பேக்கால் இழுக்கணும்.
நீங்க காதைங்க.
பேக்கால் இழுத்து தான் தனியாக.
நீங்க தானுங்க பேஜ் இல்லையோ? எத்தனை நாள் ஒருக்கா தண்ணி கட்டுறதா அப்ப நீங்கள்?
4 நாளைக்கு இருக்கா.
நாளைக்கா நீங்கெல்லாம் முழுக்க வாரதா?
ஓ, நான் வேறு இடத்த சேர்றது, தோட்ட வேலைக்கு போடுறது.
தோட்ட வேலையை போறது. இப்போ இங்கே எவ்வளோ காலமா செய்றீங்க?
இல்லை, இது வேறு ஒரு ஆள் தான் தனியாக ரெண்டை வரையில்.
வேறே இல்லையா? Right right right. அப்ப நான் ஒரு மெல்லிய ஐயாவா அன்றைக்கு நான் வரைக்கும் அதை காட்டி கொண்டு வந்தார்.
ஓ ஓ, அப்போ இன்றைக்கு நான் வந்தது
ரைட் ரைட்டு. ஆஹா. இப்போ விடிய எத்தனை மணி வந்து நீங்கள் ஆளுங்கள்?
6 மணிக்கு.
6 மணிக்கு வந்தீங்க.
ஓ,
இப்போ இவ்வளோ கட்டி முடிய எத்தனை மணி ஆகும்?
ஒரு மணி இல்லை.
ஒரு மணியா?
ஓ.
சாப்பாடு
சாப்பாடு பிடிக்க சாப்பிட்டேன், இப்போ போயிட்டேன்.
போய் தான் சாப்பாடு.
ஓ.
இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ தண்ணி கட்டினா வந்து எவ்வளோ சம்பளம் என்ன மாதிரி?
2500.
2500 ரூபா.
ஓ.
அது அந்த அவ்வளோதான்.
ஓ, 12 பேரப்பு, 4 பேரப்புக்கு 1000.
ஆ ரைட். 4 பரப்புக்கு 1000 ரூபா அப்படி இருக்கு.
ஓ.
ரைட். பார்த்தீங்கன்னா அந்த 12 பரப்பு இருக்குது.
ஓ.
4 பரப்புக்கு வந்து 1000 ரூபா காசு. அப்போ 12 பரப்பினுடைய 2500 ரூபா என்ன?
ஓ ஓ ஓ.
Right right. இது என்ன மாதிரி நீங்க பராமரிக்கிறதெல்லாம் என்ன மாதிரி இது?
இது 4 நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கிறது.
ம். தண்ணியும் 4 நாளைக்கு ஒரு கட்டணும்.
ஓ, கட்டுறது.
ஆ ம்.
உரம் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா போடணும்.
15 நாளைக்கு ஒருக்கா போட்டுக்கொண்டே இருக்கணும் என்ன? இப்போ நாங்கள் வந்து இப்போ அறுவடை செஞ்சாலும் 15 நாளைக்கு ஒருக்கா போட்டுக்கொண்டே இருக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்படியோ போட்டு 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 தண்ணியும் கட்டிக்கொண்டே இருக்கணும்.
ஓ, உரம் போட்டால் தான் காய்க்கும்.
காய்க்கும்.
ஓ ஓ, பூத்து காய்க்கும்.
இல்லை என்ன காய்க்கா என்ன?
ஓ.
உரத்தெல்லாம் மேலே முழுக்க முழுக்க என்ன?
ஓ.
என்ன ஒரு உரம் இல்லை பில்லியோ இல்லை என்ன மாதிரி
விலை எடுக்கிறேன், என்ன விலையாண்டு தெரியும்.
தெரியல. என்ன என்ன மாதிரி உரங்கள் அந்த பேரை வேறெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஓ. ஓ, இல்லை, அது அவங்க அதில் இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி சரி. Okay okay okay. வேறங்க நாங்கள் வந்து விடிய வாரதான் அப்படியும் இவ்வளவு தண்ணி கட்டினா தான் 2500 காசு. சாப்பாடு வாங்க தெரியணுமோ இல்லாட்டி நீங்கள்
அது பிடிக்கல தான் ஓ.
விடிய தெரியணும்? Right right right. மத்தியானம் நீங்கள் வீட்டை போய் தான் சாப்பிடுவோம்.
ஓ
ரைட் ரைட் ரைட். பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டா தான் ஒரு 2500 ரூபா காசு வந்து ஒரு நாளைக்கு கிடைக்குது என்ன?
ஓ
கண்டிப்பா. பாருங்க இப்படி கட்டுறாண்டு பாருங்க தண்ணி. இந்த சைட்ல இருக்கிற அந்த புல்லுகள் எல்லாம் வந்து பிராண்ட் ஓடும். அப்பதான் தண்ணி ஈஸியா போகும் என்ன?
ஓ.
சைட்டுக்கு இருக்கிற புல்லுகள் எல்லாம் வந்து இதில் வளர்ந்து வளர்ந்து உள்ளுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து சைட்டுக்கு இப்படி பிராண்டி க்ளீன் பண்ணித்தான் வந்து தண்ணி கட்டுறது. இங்கெல்லாம் பாருங்க, நிறைய பெரிய பெரிய கத்திரிக்காய் எல்லாம் இங்கே இதுல எவ்வளோ கத்திரிக்காய் இருக்கு.
இனி உத என்ன 4 நாளைக்கு ஒருக்கா இனி கத்தரிக்காய் கூடிக்கொண்டு இருக்கு.
முழுக்க கத்திரிக்காய் தொடர்ந்து கூடிக்கொண்டிருக்கும் என்ன?
ஓ
விளைச்சல் வந்து ஆரம்பத்துல குறைவா இருக்கும்.
ஓ
கத்திரி வந்து வளர வளரதான் விளைச்சல் கூட என்ன?
ஓ. இது பாத்தியெல்லாம் மூடி உடனே நிற்கும். அலக்கறங்க
Right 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 right. Okay okay.
அலக்கு அப்படியே சடைச்சு கொண்டு வரும், பாத்திக்க தெரிக்காது.
ம். இப்போ இது என்ன பாத்தி வந்து கண்டு வந்து இன்னும் சடைக்கும்.
ஓ, சடைச்சோடனே இந்த பசலியெல்லாம் அழிஞ்சிடும், இந்த புல்லு அழிஞ்சிடும்.
Right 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 right. Okay. அழிஞ்சு.
ஓ.
Right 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 right.
இப்போ இந்த பேக்கால் வாழ்வா.
இப்போ இந்த இதுக்கு வளர்ற புல்லுக்கு வந்து நீங்கள் மருந்து ஒன்றும் அடிக்கிறீங்களா?
ம்.
அப்படி
இதுக்கு கத்தரிக்காய் அடித்தா படுகா துவங்கிக்கும்.
படுகு கத்திரிக்காய் படும் கத்திரி.
ஓ ஓ
ரைட் ரைட் ரைட். பாருங்க கத்திரி. இப்போ மற்ற வெங்காயம் பீட்ரூட் மாதிரி இல்லை என்னது?
ஓ
ரைட் ரைட். அதுக்குள்ள வந்து புல்லுக்கு அடிக்கணும். மருந்து அடிச்சா தான் புல்லு வளராது.
ஓ ஓ.
பாத்தீங்களா? அதான் விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நாங்கிட்ட வந்து நாங்கள் வந்து விஷயங்களை விவசாயிகிட்ட வந்து கேட்டால் தான் தெரியும். வேணா அதுக்கு வேலை செய்யறவங்ககிட்ட நீங்க வேற என்னென்ன வேலையில போறீங்க? நாங்கள்
நாங்கள் தோட்டம் காட்டுக்கொழுக்கு போகிறோம்.
இப்போ எல்லாம் தான் எல்லாத்துக்கும் தண்ணி கட்டுறதுன்றது அப்படிதான்.
ஓ ஓ, தோட்டம் கட்டை எல்லாத்துக்கும்.
ரைட் ரைட். இது மட்டும் தான் உங்களோட தொழில்?
ஓ
சரி சரி சரி. ஓகே. பாருங்க என்ன அழகா வந்து தண்ணி கட்டுறாங்க பாருங்க. சும்மா சீறி பாஞ்சுன்னு வருது தண்ணி எல்லாம் வந்து நீட் பண்ணி சைடில் இருக்க புல்லுகள் எல்லாம் க்ளீன் பண்ணா தான் இவ்வளோ ஒரு நீட்டாக வந்து தண்ணி வேற என்ன?
ஓ.
ரைட் ரைட்.
எல்லாரும் புல்லுக்கா தண்ணி பேயாது.
பாயாது. Right right right. பாருங்க.
இது இந்த ஏன் இது கத்திரி பட்டு பட்டு போச்சோ?
இல்லை இல்லை, குருமன்.
இங்க பாருங்க, இதுல வந்து குருவிச்சு என்ன இங்க இது என்னென்ன இப்படி பிடிக்கிறது?
ஓ, குருவிச்சாவும்
பறவைகள் வந்தது என்றாலையா?
இல்லை, அது வந்து சில பேர் அதான் அதுபோல் கொத்தி விடுறோம்.
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து குருவிச்சை பிடிச்சிட்டு பாருங்க, எப்படி நிக்குதுன்னு பாருங்க கத்திரி கிடைக்கல. ரைட், அதான் கொத்தி எடுக்கணும் என்ன, பிள்ளைகள் பரவிடும் என்ன.
ஓ
ரைட் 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 பாருங்க, இதுதான் பெரிய பெரிய பிரச்சனை இதுக்குள்ள என்ன.
ஓ,
சில சிலதெல்லாம் இந்த பாடி போயிருக்காது என்ன பிரச்சனை? அது பட்டு போச்சோ
அது கீழே பூச்சி அந்த நாக்களி இல்லை, நாக்களி புழு அந்த இதுவால் வெட்டுறது,
பூச்சிகள். ரைட். இப்போ அதுகளுக்கு ஒன்றும் செய்யலாதோ?
அது குரடான் போடுறது.
சில நேரங்கள்ல ஒன்று ஒன்று ரெண்டு அந்த மாதிரி.
ஓ,
ரைட் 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 ரைட், இதான் பிரச்சனை பாருங்க.
அது மண் புள்ளை அது அவளுக்கு அதுக்கு தான் இதுவால் போடுறோம் குரோடான்.
ரைட் ரைட் விளக்கு. ரைட் ரைட் பாருங்க.
அது ஒன்று ரெண்டுக்கு அந்த பிடிக்காதுவாள் வெறும்
இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் நிறைய கத்திரிக்காய் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் நிறைய கத்திரிக்காய் இருக்கு.
இப்போ ஆஞ்சதுக்கா பிடி கிடாக்கு இது கூடும்.
என்ன கூடும் என்ன?
ஓ
ரைட் ரைட், போக போக தான் விளைச்சல் அதிகரிக்கும் என்ன.
ஓ
ரைட், ஏன்னா இப்ப ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும் என்ன.
ஓ
ஒரு வருஷம் மண்டேக்குள்ள வந்து இப்ப தானே 2 மாதம் ஆயிருக்கு என்ன.
ஓ,
ரெண்டாயிரம் என்ன ஒரு 10 மாதம் விளைச்சல் எடுக்கலாம். ஓகே.
இது பீட்ரூட்டு கண்ணட்டை கத்தரி.
ரைட் ரைட் ரைட், பீட்ரூட்டுக்கு.
ஓ, அப்போ ரெண்டு.
ரைட் ரைட் ஓகே. அது அந்த பசலையை எடுத்து அந்த அப்படி என்ன?
ஓ, அப்போ பீட்ரூட் நட்டு போட்டால் அதுக்கு நட்டு தான் இது பாத்தி அப்படின்னா.
ஹா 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 ஹா. இதை பாருங்க, இப்படிதான் வந்து அந்த பாத்தியில் இழுக்கிறது. சைட்டுகளுக்கு வந்து இந்த புல்லுகள் எல்லாம் போட்டு பாருங்க, சைட்டுகள் அங்கே பாருங்க, இந்த சைட்டில் இருக்க புல்லுகள் எல்லாம் வந்து பிராண்டி தான் எடுத்து தான் அந்த தண்ணி கட்டுற. அப்பதான் தண்ணி வந்து ஸ்பீடாக போகும் என்ன, ஸ்பீடாக போகும், இல்லாட்டினா வராது.
ஓ
பாருங்க எப்படி கட்டுறாண்டு பாருங்க, தண்ணி எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க. கட்டின வேகத்துல நீட்டாக கட்டினா தான் இங்கே தண்ணி வந்து ஸ்பீடாக இங்கே வரையும் வரும். பாருங்க, இங்கே பாருங்க, போக போக கட்டினா அப்புறம் சைட்டால எல்லாம் புல்லெல்லாம் மளைச்சுட்டு போகணும் என்ன.
ஓ
பாருங்க எவ்வளோ புல்லு வளர்ந்ததுக்கு என்ன, டக்கு டக்குன்னு வளரும் போல என்ன.
ஓ ஓ, இந்த புல்லு வெறும் பரவினா தண்ணியும் பாயும், இது அழிஞ்சிடும்.
அழிஞ்சிடும். ரைட் ரைட்,
இது மழை வர இந்த பசலி அழிக்கும்.
அழியும் என்ன.
ஓ,
Right right right.
இப்போ எங்களுக்கு தண்ணி ஆட்டுறதுக்கு இப்படி தான் பரவணும்.
Right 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 okay.
இல்லாட்டி 3 மணி மேலே.
எவ்வளோ புல்லு வருது என்ன?
ஓ
இந்த இவ்வளோ புல்லு வருதுன்னு பாருங்க, இவ்வளோ புல்லு வந்துருக்குது. ஆமா, சில சில கண்டையெல்லாம் சரிஞ்சு போச்சு என்ன.
ஓ, அது இந்த காற்று அடிச்சா சரி.
ரைட் ரைட் ரைட். பாருங்க எப்படி பிடுங்குறேன்னு சொல்லி இப்படி சுற்றி சுற்றி பார்க்கணும் என்ன. சுற்றி சுற்றி பார்த்தா பிடுங்கணும்.
தவறப்பட்டு போடும் முத்தளவு
தவறு பண்ணும் அப்புறம் அதை பிடுங்கல அப்புறம்.
சேர்ந்து வெளியே அடிச்சு இங்கே பிடிக்கிறது.
இப்பயே விளையாடிக்கு லைட்டா என்ன.
முதலாக தவறப்பட்டதான் பிடிக்கிறது.
ரோல்
கண்ட ஒரு சுத்தி சுத்தணும் என்ன, சுத்தி தான் ஆயிடும் பாருங்க.
சுற்றி தான் ஆகணும்.
அப்படியே ஆயிரம் ரெண்டு பாருங்க. ஆனா புரிம்பா தெரியும் என்ன, முத்தல் இது பிஞ்சு என்ன முறிப்பா தெரியும் என்ன.
ஏன்னா வடவை நாங்கள் இப்போ 4 நாளைக்கு விட்டு ஆயக்கூடிய மாதிரி அதே மாதிரி விட்டு கொண்டு வருவோம்.
ம் ஆ ரைட் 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 ரைட்.
இல்லை ஒரே வாட்டிக்கு ஆயல பிஞ்சும் பெறும்.
ம் பிஞ்சு மரமோ.
அதால்
4 நாளைக்கு ஒரு ஆயக்கில் வந்து கணக்கான அந்த ஒரு அறுவடை செய்யலாம் என்ன.
ஓ ஒரு நாங்கள் தெரியும் சைஸ் விட்டு கொண்டு வருவோம்.
ம்
விட்டு கொண்டு வரக்கா அதை இப்போ வந்து ஆய சரிக்க வரும்.
சரியா இருக்கு. ரைட் ரைட். அந்த இருக்கு. இப்படிதான் பாருங்க, சுத்தி சுத்தி ஆகணும்.
ம்
இப்போ உங்களுக்கு இப்போ எவ்வளோ ஆயிரத்துக்கு எவ்வளோ நேரம் சொல்லும்?
இப்படி 6 மணிக்கு வந்தாங்க ஒரு ஆஞ்சு முடியும்.
என்ன வாங்கி முடியல?
ஆக்கள் காணாது 2 பேரும் ஆச்சு.
ரெண்டு பேரும் நினைக்கிறீங்க. இன்னொரு 2-3 பேர் வந்தால் அவ்வளோ காஞ்சிடலாம் என்ன.
உங்களை காஞ்சி முடியும்.
ம் கத்திரியை வந்து இப்போ ஒரு வேக்கில் அண்ணா வந்து போட்டுன்னு போகிறார். போட்டு கொண்டு போய் இதை பாருங்க, இதெல்லாம் வந்து கொட்டுறாரு பாருங்க.
கொட்டி கவாத்தி
ம் இதில் வச்சா தவத்துறது என்ன?
போடும். சூத்திய தெரிவு செய்து விடும்.
சூத்தியல் வந்து தவத்தி வந்து இதில் வந்து வேற வேற சாக்கள் வந்து காட்டிடணும். சூத்தியல் இல்லாமல் என்ன. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெல்ல தெல்ல அந்த உறவாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுவடை வந்து செஞ்சு வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் வந்து ஓண்டு ஓண்டா தூக்கினோம் பாருங்க. தூக்கிக்கொண்டு அந்த கிணத்தடியில வந்து கொட்டி வந்து தவத்துக்கணும். இங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் வந்து இந்த நீட்டுக்கு வந்து தேசம் ஃபுல்லாக அந்த கத்திரி தான் இருக்குது. இங்கே பாருங்க பாருங்க, அப்படியே கொண்டு அப்படியே கொட்டணும் என்ன. எல்லாத்தையும் தெல்லுக்கு தெல்லுக்கு வந்து கிடக்குது. இப்போ வந்து ஒன்று ஒன்றா வந்து பாருங்க, ஒரு பேக்கு பேக்காக அண்ணா தூக்கிண்டு போறார். தூக்கி கொண்டே கொட்டித்தான் பிறகு வந்து சூத்தியல் இருந்தா சூத்த இல்லாதெல்லாம் தவத்தி எடுத்து தான் வந்து மூட்டை கட்டுறது. பாருங்க, இவ்வளோ தூரம் வந்து நடந்து கொண்டு வர நானும் வந்து ஓடி ஓடி வந்துட்டேன். இப்படி என்ன பார்க்க கொட்டுங்க பாருங்க பாருங்க, இப்படியே ஒண்டா ஒரு இடத்தை வந்து கொட்டுறது. இது என்ன இன்னும் கிடக்கணே, என்ன கிடக்க? Right okay. அதில் பாருங்க, ஒவ்வொரு மூட்டையா வந்து இவ்வளோ தூரம் வந்து அந்த அண்ணா வந்து காய் கொண்டு வரான்னு பாருங்க. ஒவ்வொரு மூட்டையா அங்கே அக்காவும் அவரும் வந்து சேர்ந்து அதை வந்து அறுவடை செஞ்சு அப்படியே இங்கே கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து அப்படியே கொண்டு வாங்க. இதில் எல்லாமே வந்து இதில் கொட்டித்தான் வந்து பிரிப்பாங்க. சூத்தை இருக்கிறது, சூத்தை இல்லாது. இதில் பாருங்க, இங்கே இப்போ சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து சூத்தை. அப்போ இதெல்லாம் வந்து தவத்தோணும். இதெல்லாம் வந்து இப்படியே வந்து நாங்கள் சந்தைப்படுத்திடாது. அப்போ அதனால வந்து இதெல்லாம் வந்து தவத்தி எடுத்து தான் வந்து இதுக்கு சந்தைக்கு வந்து அனுப்புறது. இந்த இதெல்லாம் வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து சூத்து இருக்கு. அப்போ இதெல்லாம் சில சில இதுகள் வந்து தவத்து வினம், தவத்திட்டு அந்த வீட்டு தேவையில கெடுப்பினம், இல்லைன்னு சொல்லி சொன்னா கடைகளுக்கு கொடுப்பினம். இங்க பாருங்க, அடுத்த கட்டம் மாதிரி பாருங்க, கொட்டுற அப்படி கொட்டான்னு பாருங்க.
எவ்வளோ ஸ்பீட்டாக போகிறேன்னு பாருங்க. ஓகே. ஐயோ, கிணத்து கொண்டு விழுந்து போச்சு மக்களே, கிணத்துக்கு கொண்டு விழுந்து போச்சு. இங்கே பாருங்க, அதையும் காட்டுறேன். இங்கே பாருங்க, கிணத்துக்கு கொண்டு விழுந்து போச்சு. வாளியா எடுக்கலாம் வேணே. ஓகே, பாருங்க, இப்போ வந்து கொட்டி கொண்டு இருக்கிற அண்ணா எவ்வளோ கத்திரிக்காய் வந்துட்டு பாருங்க. பெரிய பெரிய கத்திரிக்காய் எல்லாம் வந்து அடிப்பக்கத்தில் இருக்குது. இன்னும் இதெல்லாம் வந்து 2 மாத பயிர் இன்னும் வந்து வளரணும். நல்லா வளர்ந்தா தான் அவர் நிறைய இன்னும் நிறைய விளைச்சலை வந்து பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, அப்படியே தொடர்ச்சியாக வந்து கத்திரிக்காய் ஆஞ்சி கொண்டிருக்கணும். ஆஞ்சு கத்திரிக்காயும் வந்து ஒரே இடத்துல வந்து போட்டு கொண்டிருக்கணும். என்ன ரெஸ்ட் எடுக்கிறீங்களா ரெண்டு பேரும்? வேலை செய்யாம பாருங்க, அண்ணா தொடர்ச்சியாக மூட்டை மூட்டையாக தூக்கி கொண்டே இருக்கிறார். அக்கா வந்து ஹெல்ப் பண்றா. ஏய் ரைட். பாருங்க, அண்ணா வந்து கொட்டுறார், தொடர்ந்து கொட்டி கொண்டே இருக்கிறார். அப்படியே தவத்தை போயினோம். அதாவது இந்த புழு குத்தர்கள் இல்லாம எல்லாம் பார்த்து வந்து தவத்தை போயினோம். அதுக்கான உறவாக்கள் வந்து கழுகி கொண்டிக்கணும். பாருங்க பாருங்க, எப்படி அந்த உருவாக்கு மடிக்கிறான்னு பாருங்க அண்ணா. அதெல்லாம் எனக்கு பழகிட்டேன் உங்களுக்கு. நான் அதெல்லாம் வந்து செஞ்சு செஞ்சேன்னு தண்ணி ஊற்றி தான் எல்லாம் வந்து கழுவினோம். பாருங்க, இதெல்லாம் வந்து புழு குத்தல்கள்லாம் பார்த்து தான் வேணும். புழு குத்தல் இல்லைன்னு சொல்லி சொன்னா அப்படியே வந்து போடுவினோம். பாருங்க, தண்ணி அடிக்கணும். ஏண்டா ஆயக்கில் வந்து கொஞ்சம் சேறுகள் இருக்கும். அப்போ அதுகளையும் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆயக்கில் வந்து போடுவினோம். இங்கே பாருங்க போடும். ஏன்னா இப்போ தான் வந்து தண்ணியும் கட்டி கொண்டு கேட்க வந்து ஆஞ்சதால இப்போ கீழே விழுந்தாலும் அந்த சேறுகள் இருக்கும். அதனால கழுவி கொண்டிக்கணும். பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்க. ஏற்கனவே 4-5 மூட்டை 5-6 மூட்டை கட்டிட்டோம்.
ஹோட்டலுக்கு வர
ஹோட்டலுக்கு கிடக்கு, அதையும் வந்து காட்டுறேன்.
காட்டி போட்டு வச்சுக்கிறாங்க.
இங்கே பாருங்க, அடுத்த கட்டம் மற்ற பக்கம் வந்து ஐயா வந்து இறைக்க போறார். பாருங்க,
இது தண்ணி விழுந்து விழுந்து
கல் என்ன மண் அடிச்சு கொண்டு போயிட்டேன்னு. அடுத்த அடுத்த போப்போம். இஞ்சால வந்து காட்டிட்டார். இனி மற்ற பக்கத்துக்கு வந்து இஞ்சால பக்கம் வந்து போக போறார். பாருங்க, புழுக்குத்துல மட்டும் எடுத்துட்டு மிச்சம் எல்லாம் வந்து அப்படியே பார்த்து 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 ஒரு பேக்கை வந்து போடணும். ஒரு ஒரு பேக்கு எத்தனை கிலோ? 50 கிலோ வருமே. ஆ
இறுக்கி சைக்கிள் இப்படி இறுக்கி போட்டாலும் வெறும் 50.
ஆ சரி, இறுக்கி போட்டால் 50 கிலோ வரும்.
ஐதா போகிறோம் 40 40.
40 42 வரும். Right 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 right.
இறுக்கி போட்டால் நாளை தேவை கிடைக்கல.
ம்.
பாருங்க, பார்த்து பார்த்து தவத்தி கொண்டு வைக்கணும். போலாம் ஒரு அஞ்சாறு சாக்கு வருமே.
4 சாக்கு
4 சாக்கா? ஆ right right right. பாருங்க, இதுவே கிட்டத்தட்ட ஒரு 4-5 சாக்கு கிட்ட வரும். ஏற்கனவே வந்து ஒரு 6 சாக்கு கிட்ட ஆஞ்சி வச்சுக்கணும்.
6 மணிக்கு வந்துறாங்க. என்ன வீட்டை போகல.
வீட்டை போகல.
6 மணிக்கு வந்துறாங்க. என்ன வீடு வருந்தானே.
ம், இப்போ எத்தனை மணிக்கு வீட்டை போறதா இருந்தது?
11 மணி சரி.
எங்களுக்கு முடிகிற பொறுத்து போவோம்.
ஆ,
எத்தனை மணிக்கு முடியுது? என்னன்னு கிடக்கு.
என்னங்கடா கண்ணு?
சொல்றாங்க.
Right right. இது நசியாதோ தூக்கி கூத்த இல்லையானே? ஆ ரைட் ரைட் ரைட். யாருங்க போட்டுட்டு இப்போ வந்து எல்லாமே வந்து இப்படி தானே. அன்றைக்கு பார்த்தேன் புடலங்காய் ஒரு ஆள் வந்து அப்படிதான் லைட்டாக அந்த லைட்டானது உண்டு. இதே மாதிரி நேற்றைக்கு பீட்ரூட்டு வெங்காயம் எல்லாமே அப்படிதானே. கொஞ்சம் இருக்குமே
ஒரு கிலோ 2 கிலோ கூடும்.
ஒரு 2 கிலோ கூட போடலாம். ஆ ரைட், அதுக்காண்டி. Right right. என்ன சும்மா நார்மலாக நூறுலாம் கட்டுறாரு இந்த வெங்காய சாக்கை கட்டுறாதா இல்லை?
கயிறு தானே இது ஒரு நூல் கடையில் விற்கணும்.
ஆ, இதெல்லாம் சும்மா சுற்றி சுற்றி கட்ட எடுத்து எடுத்து கட்ட வேண்டிய ஏன்னு? ஆ ரைட் ரைட்டு.
ரோலாக இருக்குது, கடையில் விற்கணும்.
ஆ ரைட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் துபாய் பூசணிக்காய் வந்து பார்த்துருப்போம். மற்றது வெங்காயம் கட்டுறது அதுகள் மாதிரி தான் மாறி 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 இப்படி சுற்றி சுற்றி இழுத்து இழுத்து கட்டுறது. கத்தா பத்தாத போய் காரு.
நான் இழுத்து டைட் பண்ணி.
ஆ right right right. பாருங்க, அப்படியே சுற்றி சுற்றி எல்லாம் அந்த இதில் கட்டுற மாதிரி தான் அப்படி வந்து சுற்றி சுற்றி கட்டுறது. அப்படியே கொழுவி கொழுவி கட்ட வேண்டிய கட்டி கட்டி அப்படி இழுக்க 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 அப்படியே அந்த வாட்டில் அப்படியே கட்டப்படும். வந்து ஏற்கனவே வந்து இல்லை பாருங்க, ஒரு 6 பேக் கிட்ட கத்திரிக்காய் வந்து ஆஞ்சி வச்சுக்காங்க. இங்கே பாருங்க, இதை ஏற்கனவே வந்து ஆஞ்சி வச்சுக்காங்க. இதெல்லாம் தவத்தி தவத்தி எல்லாம் வந்து கட்டி வச்சு இதுக்கு கிடக்கு புழுக்குத்து தவத்தலையோ? ஆ இந்த புழுக்குத்தெல்லாம் கிடக்குது. ஆ இது வந்து என்ன தவத்தையிலையா கொட்டிட்டு வந்து தவத்தையில. இங்கே பாருங்க, 6 சாக்கு வந்து கிடக்குது. வேற வாசி முக்காவாசியும் கிடக்குது. வெள்ளை கத்திரிக்காய் கிடக்குது. மட்டில் கத்திரிக்காய் வராது உங்கள்கிட்ட. ஃபைனலாக வந்து ஒரு சாக்கு மூட்டை வந்து கட்டியாச்சு. இதுக்கு எப்படி ஒரு 40-50 கிலோ கத்திரிக்காய் வந்து இருக்கும் பாருங்க. 50 கிலோ வந்து கத்திரிக்காய். ஓகே, காலை வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கத்தரி தோட்டம் வந்து பார்த்தோம். கிட்டத்தட்ட 2 பிரிவாக இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள்கிட்ட 12 பரப்பு, இன்னொரு ஆள்கிட்ட வந்து 13 பரப்பு, அப்படி தான் கிடக்கு. கிட்டத்தட்ட 24 25 பரப்புகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான கத்தரி வச்சுக்காங்க. ஒரு பக்கத்தில் 2500 கத்தரி இங்காலயம் வந்து கிடக்கு. இங்காலயம் ஒரு 1000 கத்தரி கூட கிடக்குது. அப்போ இவ்வளோ பெரிய கத்தரி தோட்டம் கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, 24 25 பரப்புன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ கத்திரி வந்து இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இப்போ தான் வந்து முளைச்சி 2 மாதம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு 4 தரம், 3 தரம், 4 தரம் வந்து அறுவடை செஞ்சுக்காங்க. இப்போ தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 2, 2.5 அடி வந்து எலும்பி இருக்குது. ஒரு ஆளுண்ட உயரத்துக்கு வந்து எலும்புமா, அந்த அளவுக்கு வந்து கத்திரி வந்து வளருமா. இனி இனி போக போக வந்து கத்திரி வந்து நிறைய வந்து அறுவடை செய்யலாமாம். அந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு கத்திரி தோட்டம் வந்து பார்த்துப்பீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு பிரியோசமான ஒரு காலையாக வந்து இருந்திருக்கும். மதிய நேரம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 12 மணிக்கிட்ட ஆகுது. மதிய நேரம் தான் வந்து நான் இந்த காலை வந்து நிறைய தூரம் வந்து <laughs> ட்ராவல் பண்ணி தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். மறக்காமல் பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி பாருங்கள். காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சாக்களை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற தோட்ட காணொலிகள், சுவாரஸ்யமான காணொலிகள் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக வரும்ன்றதை வந்து சொல்லிக்கொண்டு இன்னொரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். என்ன? ஓகே, பாய்.